Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல மயில வந்து போலியான ஒரு ஆதார் கார்டை ரெடி பண்ணி மாமா இந்தாங்க ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல மீனாக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இது பார்த்தா ஆதார் கார்டு மாதிரி தெரியலையே, இது இப்போ தான் வந்து ரெடி பண்ண மாதிரியே இருக்குது, என்ன மயில் இப்போ தான் நீங்கள் ரெடி பண்ணீங்களா ஆதார் கார்டுன்னு உடனே ஐயோ என்ன இது மீனா இப்படியெல்லாம் வந்து கேட்குறாங்க. இல்லை மீனா இது அப்போ ரெடி பண்ணி வச்சு தான், எதுவும் யூஸ் பண்ண அப்படியே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்ட்டு அப்படி இப்படின்னு போய் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏ மீனா எப்படி இருந்தால் என்னை விட அப்படின்னு செந்தில் சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து மீனாக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. தனியாக போயிட்டு ராஜி இருந்துட்டு என்னக்காச்சு என்னக்கா நீங்கள் யோசிக்கிறீங்க, கொஸ்டின் மேலே கொஸ்டின் நாங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்கன்றாங்க. இல்லை ராஜி, மயிலக்கா ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட மறைக்கிறாங்களோன்னு தோணுதுன்றாங்க. என்ன விஷயம் இங்கே பாரு, ஆதார் கார்டு விஷயத்தை பற்றி எடுத்த உடனே அந்த அளவுக்கு அவங்க டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் அவங்க அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகணும்னு சொல்லுன்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்களோன்னு தோணுது. சரி என்னுடைய ஆதார் கார்டுலேயும் வந்து ஒரு பேரை வந்து நான் இது பண்ணணும், சரி நம்ம அங்கே போயிட்டு வரலாமான்றாங்க. சரி ஓகே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா மயிலோடைய பழைய ஆதார் கார்டு இருக்குது. அதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. இவங்களது என்ன இங்கே இருக்கா அப்படின்றாங்க. இது வயசு ஏதோ அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து போலின்னு ஒரு ஆதார் கார்டை பண்ணி கொடுங்கன்னு அந்த மேடம் சொன்னாங்க, அதான் பண்ணி கொடுத்தோம் அப்படின்ட்டு கடைக்காரர் சொன்னோடனே ஷாக் ஆகுறாங்க மீனாவராஜி. அதோட இந்த ப்ரமோ.